பாஜகவில் சேருமாறு மிரட்டுகிறார்கள் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். பாஜகவில் சேருமாறு மிரட்டல் வருவதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். பாஜகவில் சேர்ந்தால் வழக்குகளில் இருந்து காப்பாற்றுகிறோம் என மிரட்டுகிறார்கள் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
டெல்லி கிராரியில் வந்து 2 பள்ளி கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. குறிப்பா அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா அவர்களும், அதே போல அங்க வந்து மருத்துவ துறையில கிளினிக் ஆகியவற்றையில உருவாக்கிய சந்தேக் ஜெயின் அப்படின்ற இருவருமே வந்து சிறைக்கு தற்போது அனுப்பப்பட்டதுக்கு காரணம் அவங்க வந்து மக்களுக்காக நற்பணிகளை செஞ்சதுனாலதான், அதாவது பள்ளிகள் கட்டினதும் மருத்துவமனைகளும் கட்டுறதுனாலதான் அவங்க பள்ளிக்கு அவங்க வந்து அமலாக்கத்துறை வந்து கைது செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவை வந்து இந்த மத்திய அமைப்புகள், மத்திய அரசு வந்து அவர்கள் மூலமா எங்களை வந்து ஒடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் தன்னோட பேச்சுல வந்து அவர் வெளிப்படுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதாவது குறிப்பா பாஜகவில் தன்னை சேர வேண்டும் என வற்புறுத்தி வருவதாகவும், அப்படி செஞ்சா தன் மீதும் தன்னோட கட்சிகள் மீதும் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையின் மீது இருக்கக்கூடிய விசாரணை வந்து நீக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே போன்ற குற்றச்சாட்டை நிதிஷ்குமாரும் சொல்லியிருந்தார். அதாவது தன்னை வந்து பாஜக இணைய வேண்டும் அப்படின்னு வற்புறுத்துறாங்க, கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் கடந்த முறை சொல்லியிருந்தாரு. அது அவர் தற்போது பாஜகவில் வந்து இணைந்திருக்கிறார். அதற்கு முன்பு சரத்பவாரும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டு, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற சரத்பவார் வந்து இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைச்சிருக்காரு. அந்த அடிப்படையில அஜித் பவாருக்கும் சரத்பவாருக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு அஜித் பவார் வந்து கட்சியிலிருந்து, என்சிபி கட்சியிலிருந்து அவங்க வந்து விலகினாங்க. ஸோ இது போன்ற ஒவ்வொரு மாநில கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறை மூலம், இடி மூலமா அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பதும், அது வந்து பாஜக தரப்பினர் மீது குற்றச்சாட்டு தொடர்ந்து இது போன்ற மாநிலங்கள் தலைவர்கள் வைப்பதும் வந்து ஒரு தொடர்ச்சியாகவே பார்க்கும்பொழுது டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேற்று தினங்களுக்கும் 5 முறை சம்மன், இடி சம்மன் அனுப்பியிருந்தது. அந்த 5 சம்மனுக்குமே ஆஜராகாத நிலையில இன்றைய இன்றைய தினம் கூட இடி தரப்பிலிருந்து அவங்க வந்து போலீசார் வந்து அதாவது ஆல்ரெடி வந்து அவர் குற்றச்சாட்டு டெல்லி முதலமைச்சர் என்ன வச்சிருந்தாருன்னா, தன்னுடைய எம்எல்ஏக்களை பாஜகவினர் வந்து கோடி மேல விலை பேசி அவங்க வந்து கூப்பிடுறாங்க, தன்னுடைய கட்சிக்கு இணைந்துக்கும் மாதிரி கூப்பிடுறாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. அதற்கு ஆதாரம் கேட்டு டெல்லி போலீசார் வந்து அங்க அவங்க வந்து முகாமிட்டிருந்தா நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து இது போன்று நெருக்கடி கொடுப்பதாகவும் இது போன்ற நெருக்கடிக்கு உள்ளாகப்படுவதாகவும் டெல்லி முதலமைச்சர் கூறியிருப்பது டெல்லி வட்டாரங்களுக்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி தெரியும்.
பாஜகவில் சேருமாறு மிரட்டல் வருவதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். விவரங்களை விரிவாக வழங்கியதற்காக நன்றி வசந்தி.